தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள் தமிழ் வாழ்க தமிழ்நாடு வாழ்க தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க நாம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சி பாதிக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம் இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமே தாலுக்காங்க பெருநகர் ஊராட்சியில் பெருநகர் ஊராட்சியில் சைட்டு அமைஞ்சிருக்குது அருமையான சைட்டு இது ஒரு பஸ் ரூட் சைட்டுங்க காஞ்சிபுரம் டு வந்தாசி செல்லக்கூடிய தமிழக ஸ்டேட் ஹைவேலேருந்து நமக்கு வெறும் மூன்றே கிலோமீட்டர் அந்த பைபாஸில் இருந்து பெருநகர் வழியாக இந்த மூன்று கிலோமீட்டரில் இந்த சைட்டு வந்து ஜாயின்ட் ஆகுது ஒரு ஏக்கர் பதினெட்டு சென்ட்டுங்க புஞ்சை ரெட் சாயல் மண் அதில் கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது இந்த தார் ரோட்லேருந்து நமக்கு ஒரு நூறு மீட்டர் தாங்க உட்பரமாக சைட்டு வருதுங்க இந்த சைட்டு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பலிவானம் உத்தரம்பேட்டு காஞ்சிபுரம் செல்லக்கூடிய அந்த தமிழக ஸ்டேட் டைவில் போய்ட்டு ஜாயின் ஆகுது செங்கல்பட்டுக்கு போகிறதுக்கும் அந்த ரோடு வந்து ஜாயின்ட் ஆகுதுங்க மிஸ் பண்ணுறாதீங்க நம்ம சென்னை கிராம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு எழுபது கிலோமீட்டர் வரும் இது ஒரு புஞ்ச புஞ்சை இடங்க கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது இதான் மெயின் என்ட்ரன்ஸு லேவட் வழி தாங்க இந்த லேவுட் வழி போய்ட்டு முப்பது அடி ரோடு போய் நம்ம சைட்டில் தான் ஜாயின்ட் ஆகுது மிஸ் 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 பண்ணுறாதீங்க வழித்தடம் பிரச்சனை கிடையாதுங்க ஒரு ஏக்கர் பதினெட்டு சென்டு ஒரு சென்டின் விலை பதினே முப்பத்தி ஏழாயிரங்க ஒரு சென்டின் விலை முப்பத்தி ஏழாயிரம் இது அருமையான சைட்டுங்க எனக்கு கால் பண்ணுங்க இட கூட்டம் வந்து காமிக்கிறேங்க சைட்டுக்குள்ளே போயிட்டு சைட்டை காமிக்கிறேன் ஒரு சென்டி நிலை முப்பத்தி ஏழாயிரங்க இதாங்க லேவுட் வழிங்க ரெண்டு வழி தடம் இருபத்தஞ்சு அடி முப்பது அடி போய்ட்டு சைட்டுக்குள்ளே ஜாயின்ட் ஆகுது ஒரு சென்டி நிலை முப்பத்தி ஏழாயிரங்க அந்த பெருநகர் பஸ் ரூட்லேருந்து நமக்கு ஒரு நூறு மீட்ரு உட்புறமாக அந்த லேவுட் வழி வந்துட்டு சைட்டுக்குள்ளே அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஜாயிண்ட் ஆகுதுங்க இதாங்க சைட்டு ரெண்டு வழி ஜாயிண்ட் ஆகுதுங்க நமக்கு வந்து இந்த சைட்டு வந்துட்டு ரெண்டு வழி ஜாயிண்ட் ஆகுது இது ஒரு அருமையான சைட்டு பூஞ்சை செம்மன் இது இதில் கிணறு ஃப்ரீஇபி சர்வீஸ் இருக்குதுங்க நல்ல வளமான கிணறு கிணறு பாருங்கள் இதாங்க கிணறு இங்கே பாருங்கள் நல்லா வளமான கிணறு இந்த ஒரு ஒரு ஏக்கர் பதினெட்டு செட்டு செண்டுக்கு வந்து இதாங்க கிணறு இதில் வந்து ஒரு ஃப்ரீ ஃப்ரீஇபி சர்வீஸ் இருக்குதுங்க இங்கே பாருங்கள் ஃப்ரீஇபி சர்வீஸ் இருக்குது மிஸ் பண்ணுறாதீங்க நல்லா இது மாதிரி பெரிய கிணறு எங்கேயும் பார்த்துருக்க மாட்டிங்க இங்கே பாருங்கள் இந்த ஒரு ஏக்கர் பதினெட்டு சென்ட்டுக்கு நல்ல வளமான கிணறு இருக்குது மண்ணு வந்து செம்மண் தாங்க மண் வந்து செம்மண் தான் இப்போ வந்து நெல் பயிர் தான் விவசாயம் செய்கிறாங்க இங்கே பாருங்கள் இடம் வந்து ஒரே ஸ்கொயராக தாங்க வருது பெண்டு கிண்டு இல்லை ஒரே ஸ்கொயர் தான் இங்கே பாருங்கள் இதாங்க சைட்டு ஒரு ஏக்கர் பதினெட்டு சென்ட்டு இதில் கிணறு ஃப்ரீபி சர்வீஸுங்க கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது இது ஒரு குஞ்ச இடம் இது பஸ் ரூட்டு சைட்லேருந்து நமக்கு நூறு மீட்ரு உட்பரமாகவும் வருதுங்க மிஸ் பண்ணுறாதீங்க நம்ம சைட்லேருந்து செங்கல்பட்டு இருபத்தைந்து கிலோமீட்டர் வரும் காஞ்சிபுரம் ஒரு இருபத்தைந்து கிலோமீட்ரு வருங்க சென்னை கிராமம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு எழுபது கிலோமீட்டர் வருங்க உத்தரமேரூர் பத்து கிலோமீட்ரு வரும் மிஸ் பண்ணுறாதீங்க ஒரு அருமையான சைட்டு உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்கள் அணுகுங்கள் உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோம் ஒரு ஏக்கர் பதினெட்டு சென்ட்டு ஒரு சென்றி நிலை முப்பத்தி ஏழாயிரரூபாங்க ஒரு சென்றி விலை வந்து முப்பத்தி ஏழாயிரம் ரூபா ஓனர் சொல்கிறாருங்க நம்ம வந்து வெளியே வந்து ஓனரோட பேசிக்கலாம் நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரம் தாங்க அருமையான சைட்டு ஒரு பஸ் ரூட் ஸ்ட்ரைட்லேருந்து நமக்கு இந்த நூறு மீட்ரு தான் நமக்கு உட்புறமாக வருதுங்க நல்ல வளமான கிணறு இங்கே பாருங்கள் இந்த மாதிரி கிணறு எங்கேயுமே நான் பார்த்தது கிடையாது நல்ல வளமான கிணறு இந்த ஒரு ஏக்கர் பன்னெண்டு செண்டுக்கு அதுக்கு தான் முப்பத்தி ஏழாயிரரூபாங்க ஒரு சென்ட்டு ஃப்ரீ சர்வீஸ் எல்லாமே இருக்குதுங்க இடம் வந்து ஒரே ஸ்கொயராக தான் இருக்குது இது ஒரு புஞ்ச இடங்க ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பிருக்கு ஒரு ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை கோழி பண்ணை இல்லை ஒரு விவசாய பயன்பாட்டிற்கும் தரமான சைட்டு மிஸ் பண்ணுறாது மொத்தம் மூன்று வழி ஜாயிண்ட் ஆகுது ஒன்று இருபத்தஞ்சு அடி வழி ஒன்று முப்பது அடி வழிங்க இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம அண்டைப்பாதையம் புறம்போக்கு வழி வந்து ஒன்று ஸ்ட்ரைட்டாக ஜாயின்ட் ஆகுது மிஸ் பண்ணுறாதீங்க ஒரு ஏக்கர் பதினெட்டு சென்ட்டு ஒரு சென்டின் விலை முப்பத்தி ஏழாயிரங்க எனக்கு கால் பண்ணுங்கள் இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன் இடம் பிடிச்சிருந்தா உடனடி பேசிக்கலாங்க வாழ்க தமிழ் வளர்க தமிழ் வாழ்க தமிழ்நாடு வளர்க தமிழ்நாடு நன்றி வணக்கம்